Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 4 வாழ்வியல் கணிதத்தில் பயிற்சி 4ல் 4க்குரிய கணக்குகளில் 1, 2 மற்றும் மூன்றாவது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். நம்முடைய ஒன்றாவது கணக்கில் 5 கணக்குகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன், ஏ என்பவர் ஒரு வேலையை 3 நாள்களிலும் பி என்பவர் 6 நாள்களிலும் முடிப்பர் எனில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்களில் முடிப்பார்கள்? அப்போ ஏ வந்து ஒரே வேலை தான். அப்போ ஒரு வேலை கொடுத்துருக்குறாங்க, அதை வந்து ஏ முடின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து 3 நாள் எடுத்துக்கிறார். இதே பி நீங்கள் செஞ்சு முடிங்கன்னு சொன்னால் 6 நாள் எடுத்துக்கிறாங்க. சப்போஸ் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து செஞ்சாங்கன்னா எத்தனை நாள் எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த கணக்கை எப்படி எடுத்துக்கொள்ளணும்னா, வேலையை முடிப்பதற்கு ஏ எடுத்துக்கொள்ளும் நாள்கள் ஸ்மால் ஏ ஈக்குவல் டு 3, பி எடுத்துக்கொள்ளும் நாள்கள் ஸ்மால் பி ஈக்குவல் டு 6ன்னு வச்சுக்கலாம். அப்போ இருவரும் சேர்ந்து வேலை செய்தால் முடிக்க ஆகும் நாட்கள், உங்கள் புக்கில் வந்து இந்த ஃபார்முலா இருக்குது. இதில் இருவரும் சேர்ந்து முடிப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் நாள்கள் எவ்வளோன்னா வந்து AB by A plus B அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அப்போ ஏபின்னு என்ன மீனிங்? ஏ பெருக்கல் பி. அப்போ 3 பெருக்கல் 6 பை 3 கூட்டல் 6, 3 6 18 பை 3 6 9, 18 9 அளவுத்தா 2 நாள்கள். அப்போ ஏ மட்டும் அதை செஞ்சு முடிக்க 3 நாள் எடுத்துக்குவார், பி மட்டும் செய்யணும்னா 6 நாள் எடுத்துக்குவாங்க. 2 பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்யும் பொழுது 2 நாள்களில் முடிச்சிடுறாங்க. இந்த செகண்ட் ஒன், 5 நபர்கள் 5 வேலைகளை 5 நாள், ஒரு 5 விதமான வேலைகள் கொடுத்துருக்குறாங்க. 5 ஆள் செஞ்சாங்கன்னா 5 நாளில் முடிப்பாங்க. இதை 50 நபர்கள் 50 வேலைகளை எத்தனை நாள்களில் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 நபர் 5 நாள் 5 வேலை அப்படின்னு சொல்லும்போது அதை 50 50 50ன்னு வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து வராது. அப்போ இது எப்படி பொண்ணால் வந்து நபர்கள், அதாவது நபர்கள்னா என்னது, ஆட்கள், எத்தனை ஆட்கள், எவ்வளவு வேலையை எத்தனை நாள்களில் முடிப்பேன். ஆட்கள்னால் பர்சன்ஸ்பாங்க இங்கிலீஷில், அதனால பி போட்டுக்கிட்டேன். வேலை ஒர்க் டபிள்யூ, நாள்கள்னால் டேஸ், அதனால் டி போட்டுக்கிட்டோம். அப்போ ரெண்டு விதமான P1 W1 D1, P2 W2 D2ன்னு வச்சுக்கிறோம். அப்போ 5 நபர்கள் 5 வேலையை 5 நாள்களில் செய்து முடிப்பார்கள். அப்படியானால் 50 நபர்கள் 50 வேலையை எத்தனை நாள்கள் செய்து முடிப்பார்கள்? அப்போ இதுக்கான ஃபார்முலாவும் உங்கள் புக்கில் இருக்குது. அதாவது P1 அதாவது D1 by W1 equal to P2 D2 by W2. அப்போ இது வந்து என்னென்னா வேலை வந்து பகுதியில் வர மாதிரி ஃபார்முலா எழுதிக்கணும். இப்போ இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது வேலையை வந்து பகுதியில் வச்சுட்டு மீதி தொகுதியில் வர மாதிரி நீங்கள் ஃபார்முலா ஃப்ரேம் பண்ணிக்கலாம். இதை வச்சு 3 இது வச்சு போடுறதும் பின்னாடி வருது. அப்புறம் என்னைக்கு மேலே ஒன்று மேலே P1னா 5 பெருக்கள் D1 போல் 5 பை W1 போல் 5, 5 பெருக்கள் 5 பெருக்கள் சாரி பை 5. இங்கே P2க்கு போல் 50, D2க்கு போல் தெரியாது, அதனால் D2னே நான் வச்சுக்கிட்டேன். அப்போ W2 போல் 50, இங்கே 5 5 அடிச்சிடறோம். இந்த 50 50 அடிச்சுட்டு இங்கே மீதி என்ன இருக்குது, 5, இங்கே என்ன இருக்குது, D2. அப்போ D2 equal to எவ்வளவு, 5. அப்போ 50 நபர்கள் 50 வேலைகளை 5 நாள்களில் செய்து முடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். அண்ட் தேர்ட் ஒன், ஏ என்பவர் ஒரு வேலையை 24 நாள்களில் முடிப்பார்.
ஏ மற்றும் பி ஆகியோர் ஒன்றாக இணைந்து ஒரு வேலையை 6 நாள்களில் முடிப்பர் எனில் பி என்பவர் தனியாக. அப்போ ஏ மட்டும் செஞ்சாங்கன்னா 24 நாள் எடுத்துக்கிறாங்க. ஏயும் பியும் சேர்ந்தாங்கன்னா 6 நாளில் முடிச்சுக்குவாங்க. அப்போ பியை மட்டும் விட்டால் அவர் எத்தனை நாளில் செய்து முடிப்பார்னு கேட்டிருக்காங்க. Yes, see here third one. இது ஈஸியாக தான் இருக்கும். அதாவது ஏ செய்யும் வேலை 1/6 அப்படின்னா என்ன மீனிங் இருக்குன்னா, ஏன் 6 நாள்கள் செய்து முடிப்பார்னா, ஏ என்பவர் ஒரு வேலையை 24 நாள்கள் செய்து முடிப்பார்னா என்னென்னா, அதாவது 24 நாளில் ஒரு வேலையை முடிப்பார்னா ஒரு நாளில் எவ்வளோ வேலையை முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ என்ன போடணும்னா, ஒரு நாளில் ஏ செய்யும் வேலை 1/24. ஏயும் பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா 1/6, 1/6. அப்போ ஏ மட்டும் இவ்வளவு, பி ஏயும் பி இவ்வளவு, பி மட்டும் எவ்வளோன்னா என்ன பண்ணிக்கணும், ஏயும் பியும் சேர்ந்து செய்கிற வேலையிலேருந்து ஏ மட்டும் செய்கிற வேலையை நம்ம வந்து கழிச்சு போடணும். அப்போ கழிச்சு போடும்போது மீச்சியமாக எடுக்கலாம். இங்கே பகுதி 6 இருக்குது, இங்கே 24 இருக்குது. இதில் போக போக நம்ம ட்ரெயின் பண்ணிக்கலாம். அதாவது 6 24ன்னு எடுக்கும்போது 24ல் 6 வந்து வகுப்படும். அதனால 24வே காமனாக எடுத்துக்கணும். இந்த 24 6 கம்பேர் பண்ணி பார்த்தா 4 6 24. அப்போ மேலே 4 6 இருக்குன்னா 4 1 4, மைனஸ்க்கு மைனஸ், இங்கே 24க்கு 24க்குனால 1க்கு 1 அப்படியே போட்டுறோம். அப்போ 4ல் 1 வச்சுன்னா 3/24, 1 3 3 M 3 24. அப்போ எனது 1/8. அப்போ 1/8 அப்படிங்கிறது பி ஒரு நாளில் செய்யும் வேலை. அப்போ பி மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாள்களில் செய்ய முடிப்பார்னா 8 நாள். தலகளை மாற்றிக்கணும். ஒரு நாளில் செய்யும் வேலையை வந்து எவ்வளோ நாள்கள் எடுத்துக்குவார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை தலைகளை மாற்றி எழுதணும். இதே பேசிக்கில் தான் கணக்கு பூரா வரும். இப்போ ஏ என்பவர் தனியாக ஒரு வேலையை 35 நாள்களில் செய்வார். அப்போ நீங்கள் உடனே மனசில் என்ன நினச்சிக்கணும், ஒரு வேலையை 35 நாளில் செஞ்சிருவார்னா ஒரு நாளில் அவர் எவ்வளோ வேலை செய்வார்னா அந்த 1/35 பங்கு வேலையை செய்வார்னு வச்சுக்கணும். பி வந்து ஏயை விட 40% கூடுதல், அதாவது அவர் கொஞ்சம் 40% ஸ்பீடாக வேலை செய்கிறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது அவருக்கு. அப்போ அந்த வேலையை பீட்டை விட்டுருந்தா எவ்வளோனா, அப்போ ஏ வந்து 35 நாள் எடுத்துக்கிட்டாரு, அவரை விட கெப்பாசிட்டி அதிகமான ஏட்டை விட்டுருந்தோம்னா அவர் பீட்டை விட்டுருந்தோம்னா எவ்வளோ வேலையை எடுத்துக்குவாருன்னு. அப்போ கொடுக்கறத முதல்ல எழுதுங்க. அப்போ நம்ம என்ன சொல்லிக்கிறோன்னா 35 நாள்களில் முடிப்பார்னா ஒரு நாளில் செய்யும் வேலை. அப்போ ஏ வந்து ஒரு நாளில் செய்யும் வேலை வந்து 1/35. அப்போ பி ஏயினுடைய வேலைத்திறன் 100% வச்சா பி வந்து அவரோட 40% எக்ஸ்ட்ரா இல்லையா? அப்போ பியினுடைய வேலைத்திறன் 100 + 40 = 140%. அப்போ பியினுடைய ஒரு நாள் வேலை எவ்வளோன்னு கேட்டேன்னா ஏயினுடைய ஒரு நாளின் வேலையை போல் என்னது 40% அதிகம்னா எவ்வளவு, 140/100. அப்போ 100க்கு 140 அளவுக்கு வேலை செய்கிறாரு ஏயை போல். இப்போ நம்ம இந்த ஜீரோவையும் ஜீரோவையும் அடிச்சுட்டேன் நான். அடிச்சு விட்டு என்ன பண்ணிக்கிறேன்னா இங்கே ஐ 2 10ன்னு அடிச்சுட்ருக்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி இதை பண்ணிக்கலாம். ஐ ஏழு ஏழாவை பட சொல்லலாம். ஐ ஏழு 25, 14ல் ஈரேழு 14, மறுபடியும் ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே 10ல் ஐ ரெண்டு 10, ஜீரோவையும் ஜீரோவையும் அடிச்சிட்றோம். 35ஐயும் 14ஐயும் அடிக்கிற ஏழாவை பாடு சொல்லி மீதி ரெண்டே அடிச்சிட்டோம்னா மேலே என்ன ஒன்றுமே இல்லை, கீழே இங்கே ஒரு 5 இருக்குது, இங்கே ஒரு 5 இருக்குது. அப்போ என்ன வருது, ஐ அஞ்சு 25. அப்போ 1/25ன்னா என்ன அர்த்தம், 25 நாள்களில் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி எழுதணும்.
அடுத்த கணக்கு நீங்களே என்னோட சேர்ந்து சொல்லி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு. இப்போ ஏ என்பவர் தனியாக ஒரு வேலையை 10 நாள்களிலும் செய்வார். அப்போ ஏயினுடைய ஒரு நாள் வேலை 1/10. பி தனியே 15 நாள்களில் செய்வார். அப்போ பி ஒரு நாளில் செய்கிற வேலையை ஒரு வேலையை 15 நாளைக்கு எடுத்துக்கிட்டாருன்னா ஒவ்வொரு நாளும் 1/15, அடுத்த நாள் 2/15, 3 பைனா கடைசியில் 15வது நாள் வேலையை முடிச்சிடுறேன். அப்போ பி வந்து ஒரு நாளில் செய்யும் வேலை 1/15 போட்டுக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு முடிச்சோடனே அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா வந்து ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு வந்து வேலை மொத்த காசு இவ்வளோ தரேன்னு சொல்லி ஒப்புக்கொண்டு வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சு முடித்த பின்னாடி அவங்க பணத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. இவ எவ்வளோ எவ்வளோ வேலை செஞ்சாங்களோ அத்தனை நாள் பொறுத்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்படி ஷேர் பண்ணிக்கிட்டால் ஏக்கு எவ்வளவு கிடைக்குன்னு இப்போ கணக்கை எடுத்து எழுதும்பொழுதே நம்மளுக்கு பாதி விட தெரிஞ்சிருது. ஏயின் ஒரு நாள் வேலை 1/10, பியின் ஒரு நாள் வேலை 1/15. அப்போ ஏ is to B, ஏயினுடைய வேலையும் பியினுடைய வேலையும் அதை விகிதம் போடும்போது 1/10 is to 1/15ன்னு வருது. இப்போ இந்த 1/10னா 1/10 is to 1/15ன்னு சொல்லும்போது இது என்ன ஆகுது, மறுபடியும் பகுதி மாறுபடுது. பகுதி மாறுபடுனா எப்படி யோசிக்கலாம்னா நீங்கள் போடணும்னா போட்டு பார்த்துக்கலாம். 10 15 2 வகுத்து 3 வகுத்து மீச்சியமாக கண்டுபிடிச்சேன்னா கடைசியில் எவ்வளோ வரும்னா 30 வரும். அதை நம்ம ஈஸியாக போட்டலாம். 30 எடுத்துக்கிட்டோம்னா 30 3 10 30ன்னு சொல்லி 10ஆலே வகுக்கும், 15ஆலே வகுக்கும். அப்போ இது 30 ஆகணும்னா என்ன பண்ணணும், மேலே 3ஆல் பெருக்கணும். அப்போ கீழே 3ஆல் பெருக்கணும், மேலே 3ஆல் பெருக்கணும். அப்போ 3/3ஆல் பெருக்கணும். இது 30 ஆகுதுன்னா எதால் பெருக்கணும், 2ஆல் பெருக்கணும். அப்போ 2/2ஆல் பெருக்கணும். அப்படி பெருக்கும் பொழுது உங்களுக்கு விட இந்த மாதிரி வருது. எஸ் சில்ட்ரன், அப்போ 3/10 is to 2/30ன்னு வருது. அப்போ இது வந்து ஏ is to B ஒரு நாளில் செய்யும் வேலை தான் அந்த 1/1 பைன்னு கொண்டு வருது. இப்போ இந்த அப்போ ஏ is to பின்னு இந்த இது ரெண்டு காமனாக இருக்கிறதுனால விட்டு அடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா ஏ is to B 3:2, அதாவது ஏயினுடைய வேலை பியினுடைய வேலை 3 பங்கு 2 பங்குன்னு இருக்குது. மொத்தமாக எத்தனை பங்கு வேலை செய்கிறாங்கன்னா 3 2 5 பங்கு வேலை செய்கிறாங்க. இந்த 5 பங்கு மொத்தமாக இருக்கிற 5 பங்குல ஏ எவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறாரு, 3 பங்கு செஞ்சுக்கிறாரு. பி எவ்வளோ செஞ்சுக்கிறாரு, 2 பங்கு செஞ்சுருக்கிறாரு. அப்போ 5 பங்குல 3 பங்கு வேலை செய்கிறாரு. அப்போ மொத்த தொகை வந்து 2 லட்ச ரூபா. அப்போ மொத்த தொகையில் இன்ட்டு அவருடைய வேலை 3/5ஆல் வகுக்கும் பொழுது என்ன ஆகுன்னா ஏ பெரும் தொகை. இதே பி பெரும் தொகைன்னு சொன்னால் 2 லட்சம் இன்ட்டு 2/5ன்னு சொல்லி போட்டுறோம். இதை வந்து சுருக்கி 5ஆல் சுருக்கி போட்டுக்கிறேன். 4 5 20 போட்டு மீதிக்கெல்லாம் சைபர் போடும் பொழுது உங்களுக்கு என்ன ஆயிருதுன்னு கேட்டிங்கன்னா 1,20,000 ரூபா அவருக்கு வந்து கிடைக்கும். இரண்டாவது கேள்வி, 210 ஆண்கள் நாளொன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 18 நாள்களில் முடிப்பார். ஒரு பக்கம் ஒரு வேலை சொல்லிட்டாங்க. அந்த வேலைக்கு வந்து 210 பேரை வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா அந்த வேலையை வந்து 18 நாளில் செஞ்சு முடிச்சிடுறாங்க.
அதே வேலையை அவங்களுக்கு போல் இன்னொருத்தர் வர்றாங்க. எப்படி கண்டிஷன்னா, அவங்க 12 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் வேலை செஞ்சு 20 நாளில் முடிச்சு கொடுங்கப்பா. நீங்கள் அதாவது முடிச்சு, அதாவது ஒரு 12 மணி நேரத்துக்கு போல் எக்ஸ்ட்ரா டைம் 14 மணி நேரம் வேலை செய்யணும். ஆனால் 18 நாளைக்கு போல் நீங்கள் 20 நாள் கூட எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் எத்தனை ஆள்கள் வேணும்? ரைட்டு, கணக்கு படித்தாச்சு. இப்போ என்ன கொடுத்துக்கிறான்னா ஆள்கள் அல்லது ஆண்கள், அப்புறம் மணி எவ்வளவு நேரம் வேலை செய்கிறார்கள், எத்தனை நாள்களில் முடிப்பார்கள். அப்போ 3 விவரத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ கணக்கில் எப்படி எடுத்துக்கிறோம்? இந்த மாதிரிக்கு ஆண்கள், மணி, நாள்கள் சொல்லி எடுத்துக்கிறோமாம்மா. அதே மாதிரி ஆண்கள்னால் பர்சன்ஸ் பி போட்டுக்கலாம். இதை வந்து மணி ஹவருங்கிறனால ஹெச் போட்டுக்கிட்டு, நாள்கள் டேஸுங்கிறனால டி போட்டு, ரெண்டும் சொல்லும்போது ஒன்று P1 H1 D1, இன்னொன்று P2 H2 D2. அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க? 210 ஆண்கள், 210 ஆண்கள் தினமும் 12 மணி நேரம் வேலை செய்து அவ்வேலையை 18 நாள்களில் முடிப்பார். எனில் தினமும் 14 மணி நேரம் வேலை செஞ்சு 20 நாளில் முடிக்கணும்னா எத்தனை ஆண்கள் தேவை, எத்தனை பேர் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டபிள்யூவை வந்து கீழே வச்சுட்டு மீதி எல்லாம் மேலே வச்சு கணக்கு போடணும்னு சொன்னேன் இல்லையா? ரைட்டு. இப்போ இந்த டபிள்யூ இங்கே கொடுக்கலையே என்னங்கிறதுக்கு உங்களுக்கு விளக்க சொல்கிறேன். அப்போ P1 H1 D1 by W1 equal to P2 H2 D2 by W2. அப்போ இந்த கணக்கை பொறுத்தளவுக்கு அடுத்த ஸ்டெப்பில் நான் P1 H1 D1 equal to P2 H2 D2ன்னு எழுதிட்டேன். ஏன் நான் இந்த இடத்துல எழுதிட்டேன்? அப்போ அந்த டபிள்யூ எங்கே போச்சுன்னு உங்களுக்கு வேணும் இல்லையா? இப்போ ஏன் இந்த டபிள்யூ நான் விட்டு எழுதிக்கிறேன்னு சொல்லி கேட்டேங்கன்னா தங்க, இப்போ அந்த அதே வேலை தானே, அதாவது இவங்களுக்கு கொடுத்தாலும் அதே வேலை, இவங்களுக்கு கொடுத்தாலும் அதே வேலை. அப்போ W1னாலும் W2னாலும் சேம் வேல்யூ. அப்போ இது 10 பங்கு வேலைன்னா இது 10 பங்கு வேலை. அப்போ இதில் இருக்கிற 10ஐயும் இதில் இருக்கிற 10ஐயும் அடித்து விட்டுறோம். அதனால தான் இந்த டபிள்யூவை எடுத்துட்டேன். இனி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ P1 சொல்லும்போது என்னது? 210 into 12 into 18 equal to P2 into H2 into D2. ஏன்னா P2 தெரியாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த P2 இங்கேயே வச்சுட்டு இந்த 14 20 இந்த பக்கம் வரும்போது பகுதிக்கு வந்துடும். அப்போ 210 பெருக்கல் 12 பெருக்கல் 18 இங்கேயே இருக்கா, இந்த 14 20 இங்கே கீழே வந்துடுது. நான் என்ன பண்ணிட்டேன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஜீரோவையும் ஜீரோவையும் அடிச்சு விட்டுருங்கடா. அடித்து விட்ட பின்னாடி இது முதல்ல இதே பாருங்கள், இங்கே அடிங்க, ஜீரோவையும் ஜீரோ அடிச்சிருங்க. அடிச்சுட்டு இந்த 14 ஈரேழு 14 இங்கே மீதி 21 மூவேழு 21ன்னு அடிச்சிடலாம். இந்த 2 இருக்குது இல்லையா, 2 வந்து ஓர் 2 2 12ல் 6 2 12ன்னு அடிச்சிடலாம். இங்கே ஒரு 2 இருக்கா, மறுபடி ஓர் 2 2 அங்கே இருக்கிற மூவி 2 6ன்னு அடித்தா மேலே 3 3 ஒரு 18, 3 எவ்வளவு 9, 9 18ஆல் பெருக்கணும்னா 162. அப்போ வந்து 160, அதாவது 210 ஆளுக்கு பதிலாக 162 நாள் ஆளுகளை விட்டோம்னா, அதாவது கம்மியாக ஆளுகளை விடும்போது அவங்க ஒரு மணி நேரத்துக்கு இப்போ ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் வேலை செஞ்சு இதில் முடிப்பாங்க. அப்போ இந்த கணக்கு எல்லாமே பேசிக் என்ன வருதுன்னா வந்து ஆட்கள் நாட்கள் வேலை இந்த பேசிக்கில் வருது. ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க, எழுதிக்கிங்க. அதாவது ஒன்றை வந்து ஒன்றில் வச்சுக்கணும், P1 D1 D1 W1 P2 W2 D2 அந்த மாதிரி வச்சுக்கணும் ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் என்னன்னு கேட்டேன்னா W வந்து கீழே வர மாதிரி வச்சுக்கணும். மொதல் ஒரு கணக்கில் பார்க்கும்பொழுது W மாறுச்சு.
இதில் வந்து டபிள்யூ அதே வேலை தான், அதனால் ரெண்டு டபிள்யூ ரெண்டு சேம் அப்படிங்கிறதுனால டபிள்யூவை விட்டுட்டு நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறோம். அப்புறம் ஒரு வேலையை இத்தனை நாள்களில் முடிப்பார்கள்னு சொன்னால் அவர்களுடைய ஒரு நாள் வேலைன்னு சொல்லும்போது அந்த கொடுத்து அதை என்ன பண்ணிக்கணும், 1 பைன்னு கொண்டு வரணும். கடைசியில் விடை எழுதும் போது அந்த 1 பையில் வரும்போது தலைகளை திருப்பி விடை எழுதுகிற மாதிரி வரும். அடுத்து மூணாவது கணக்கு பார்ப்போம். மூணாவது கணக்கு வந்து ஒரு சிமிட்டி தொழிற்சாலையானது 32 இயந்திரங்களின் உதவியிடம் 12 நாள்களில் 7000 சிமிட்டி பைகளை, சிமிட்டி பை தயாரிக்கிற ஒரு ஃபேக்டரி, அதில் வந்து 36 மெஷின் டெய்லி ஓடுச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா 12 நாளில் வந்து 7000 சிமிட்டி பை தயாரிச்சிருது. இதே 36 இயந்திரங்களுக்கு போல் 24 இயந்திரங்களை பயன்படுத்தணும்னா 18 நாளில் 24 இயந்திரங்கள் 18 நாள்கள் வந்து ஓடுச்சுன்னு சொல்லி சொன்னால் எத்தனை பைகளை தயாரிக்க? நம்ம கணக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்லி பார்த்துட்டு போனால் நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் இல்லையா? என்னம்மா கேட்டிருக்கா? இயந்திரங்களின் எண்ணிக்கை, வேலை நாள்கள், உற்பத்தியாகும் சிமிட்டி பைகளின் எண்ணிக்கை. அப்போ நான் அந்த இயந்திரங்களினுடைய எண்ணிக்கையை வந்து நபர்கள்னு வச்சுக்கலாமா? ஆட்களின் எண்ணிக்கை கணக்குக்கு வச்சுக்கலாம். இதை வந்து டேஸ் பிரச்சனை இல்லை. இது வந்து எவ்வளோ தான் 7000 சிமிட்டி பை செஞ்சுருக்கிறாங்க, வேலை செஞ்சுருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், டபிள்யூன்னு சொல்லி வச்சு கணக்கு போடும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக வரும். சீக்கிரம் சில்ட்ரன், அதாவது நான் என்ன பண்ணிக்கிறேன், இயந்திரங்களை வந்து பர்சனோட கம்பேர் பண்ணிக்கிறேன். அதாவது மனிதர்கள் இயந்திரங்கள், அதனால் பி போட்டுக்கிட்டேன். நாள்கள் வந்து டேஸ் போட்டாச்சு. பைகள்னால் இத்தனை பை வேலை செஞ்சு அதை வேலையினுடைய மதிப்பு என்னென்னா 7000 பை உற்பத்தி அப்படிங்கிறதுனால அந்த டபிள்யூன்னு வச்சுக்கிட்டேன். அப்போ 38 மனிதர்கள் 12 நாள் வேலை செய்து 7000 பைகளை செஞ்சாங்கன்னா 24 நபர்கள் இது 18 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா எத்தனை பைகள் செய்வாங்க? அப்புறம் அடுத்த கான்செப்ட் நீ என்ன வரணும், இந்த டபிள்யூ கீழே போயிடணும், மீதி இருக்கிறதெல்லாம் மேலே வரணும். அதாவது P1 D1 by W1 equal to P2 D2 by W2ன்னு போட்டுக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா P1க்கு பதிலாக 36 பெருக்கல் D1க்கு போல் 12 பை இதுக்கு போல் 7000 போட்டோம்டா. இங்கே P2க்கு பதிலாக வந்து என்னது 24 போட்டாச்சு, D2க்கு பதிலாக 18 போட்டாச்சு பை W2. நம்ம மொதல் கணக்கில் வந்து W வந்து சேமாக வச்சுக்கிட்டோம். இந்த கணக்கில் ஏன் சேமாக வைக்கல, ஏன் 7000 போட்டுட்டு அங்கே W2ன்னு போடுறோம், காரணம் புரியுது இல்லையா? மொதல் வந்து ஒரு வேலை கொடுத்தாச்சு. அப்போ நீங்கள் வாப்பா, நீங்கள் இத்தனை பேர் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சீங்கன்னா இவ்வளோ நாளில் முடிப்பீங்க, இதே வேலையை உங்ககிட்ட கொடுத்தா எப்படி? அப்போ அது வேலை என்பது ஒரே வேலையாக போனதுனால நம்ம W1 W1 W1ஐயும் W2வையும் ஈக்குவலாக வச்சு அடிச்சிடுறோம். சரியா? இந்த இடத்துல வந்து இவங்க 7000 பைகள் செய்கிறாங்க, அங்கே வந்து பைகளுடைய எண்ணிக்கை மாறும். ஆள்கள் மாறும்போது பைகளுடைய எண்ணிக்கை மாறுறதுனால W2வாகவே வச்சுக்கிறோம். இது என்ன பண்ணுறேன்னு பாருடா, இந்த பகுதியில் இருக்கிறது இங்கே போயிடுது, அதாவது குறுக்கு பல்கர் பெருக்கி என்ன ஆயிடுது, மேலே இங்கே போயிடுது. அப்போ இந்த 7000 மேலே வரும். ஆல்ரெடி 24 18 இருக்கா, இந்த 7000 மேலும் போது 24 பெருக்கல் 18 பெருக்கல் 7000, இந்த W2 மேலே போயிடுது. இந்த மேலே இருக்கிற 36 12 என்ன ஆயிடுது, கீழே வந்துடுது. ரைட்?
இப்போ நான் சுருக்கி போடுறது பாரு, எப்படி சுருக்கி போட்டிருக்கேன்னா ஓர் 18 18 2 18 36ன்னு அடிச்சிட்டேன். ரைட்டாம்மா? இங்கே ஓர் 12 12 2 12 24ன்னு அடிச்சிட்டேன். இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் அடிச்சிட்டேன். அடித்தது போக மீதி அங்கே என்ன தான் இருக்குது? 7000 தான் இருக்குது. அப்போ 7000 சிமிட்டி பைகளை தயாரிக்கலாம். அப்போ நீங்கள் வந்து கணக்கு வந்து வீடியோ வந்து ஸ்லோவாக வச்சுட்டு கேளுங்க. கணக்கை சொல்லி பார்த்துட்டு, நான் மேத்ஸ் பொதுவாகவே நம்மளோட சேனலில் வீடியோ பார்க்குற குழந்தைகளுக்கு சொல்கிறது அதுதான். கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க. இப்போ கணக்கினுடைய கடினத்தன்மையை பொறுத்து உங்களுக்கு வந்து மாறும் இல்லையா? சில கணக்குகள் பார்த்தீங்கன்னா ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணி போடுற மாதிரி இருக்கும். சில கணக்குகளுக்கு நம்மளுக்கு புதுசாக விவரம் தேவைப்படும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதனால் முதல்ல கணக்கை தெளிவாக படிச்சுட்டு என்ன கொடுத்துருக்காங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு நீங்கள் பார்க்காம எழுதணும். அப்படியே வீடியோ ஓப்பன் பண்ணாமல் பார்த்து காப்பி பண்ணாமா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டான ஒன்று. எட்டாம் வகுப்பு கணக்கு, எட்டாம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் நம்மளோட வீடியோவில் நம்மளோட சேனலில் இப்போ தான் கணக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்குறோம் நம்ம. ஆனால் எட்டாம் வகுப்புல அறிவியல் இருக்கிற எல்லா பாடங்களுக்குமான புத்தகத்தினுடைய பின்பகுதியில் இருக்கிற வினா விடைகளுக்கு விளக்கங்களோட ஈஸியாக எப்படி நம்ம மனசில் அந்த விடைகளை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தெளிவான முறையில் ஈஸியாக சுருக்கமாக சொல்லிக் கொடுத்து எல்லா பாடங்களுக்கும் வீடியோஸ் போட்டிருக்கோம். இங்கிலீஷை பொறுத்தளவுக்கு இங்கிலீஷ் கிராமரை வந்து தமிழ் வழியில் டீச் பண்ணி, இங்கிலீஷ் கிராமர் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி நம்ம மேத்ஸில் வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணிட்டோம்னா எத்தனை கணக்கு வேணாலும் போடலாமோ அதே மாதிரி இங்கிலீஷில் வந்து அந்த கிராமர் ரூல்ஸ் தெரிஞ்சுட்டா எந்த சென்டென்ஸ் கொடுத்தாலும் நம்மளால் ஆன்சர் எழுத முடியும். அப்போ அதையெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா வந்து ட்ரெயின் ஆகிக்கணும். அப்படி பண்ணும்பொழுது இந்த 8 படிக்கும் பொழுதே நீங்கள் இங்கிலீஷ் கிராமரெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன்னு சொன்னால் 9th 10th போகும்பொழுது நம்ம என்ன பண்ணலான்னா மற்ற சப்ஜெக்டில் கான்சன்ட்ரேட்டு பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு அந்த கணக்குகளை மட்டும் லைட்டாக பாஸ் பண்ணுறேன். கொஞ்சம் உங்களுக்கு அந்த லைட் மாறி மாறி வந்துச்சு, அதனால் இதை கணக்குகளை மட்டும் லைட்டாக பாஸ் பண்ணுறேன். நீங்கள் மறுபடியும் கடைசியில் பாஸ் பண்ணி எழுதிக்கிங்க. இது வந்து ரெண்டாவது கணக்காடா, ரெண்டாவது கணக்கு இங்கே இருக்குதா? இது வந்து மூணாவது கணக்கு இங்கே இருக்குது. ரைட் சில்ட்ரன்? எஸ், மூணாவது கணக்கு இங்கே ஆரம்பித்து இங்கே இருக்குது. இது வந்து அதாவது ஒன்றுலேயே நாலாவது கணக்கு இது இல்லையாம்மா? அஞ்சாவது கணக்கு இங்கே ஆரம்பிக்குது. இங்கே ஆரம்பிச்சுட்டு அப்புறம் இந்த பக்கம் வந்துடுது. இதில் இங்கே வரைக்கும் வருது. ரைட்மா? அடுத்து வந்து ரெண்டாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு மூணாவது கணக்கு ஒரே மாதிரி தான் வருது. ரைட்மா? அடுத்து லாஸ்ட்டில் வந்து என்ன கணக்கு பார்த்தோம்னா மூணாவது கணக்கு பார்த்தோம். ரைட் சில்ட்ரன், அடுத்தடுத்த கணக்கில் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.